குளம் மறுசீரமைப்பு செய்து கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா. திருச்சிராப்பள்ளி கிராம மக்கள் பயன்பாட்டுக்கும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கும் உதவும் வகையில் சென்ட் ஜோசப் தன்னாட்சி கல்லூரி விரிவாக்கத்துறை செப்பர்ட் சக்தி ரோட்டரி சங்கம் மற்றும் மாத்தூர் ஊராட்சி ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் மணிகண்டம் ஒன்றியம் மாத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட இனாம் மாத்தூர் கிராமத்தின் சின்னக்குளம் என்கிற குளத்தை தூர்வாரி மழைநீர் வரும் வாய்க்கால்களில் குழாய்களை அமைத்து குளக்கரைகளை பலப்படுத்தி குளம் மறுசீரமைப்பு செய்து கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா ஊராட்சி மன்ற வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தொடக்க விழாவில் இத்திட்டத்தின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டு இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு ரொட்டேரியன் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜா கோவிந்தசாமி மற்றும் ரொட்டேரியன் ஷாசி போம்ரா ஆகியோர் தலைமை வகித்தார்கள். மணிகண்ட ஒன்றியத்தின் வட்டார வளர்ச்சி அலுவலர் அகஸ்டின் இம்மானுவேல் தேவநேசன் மற்றும் முன்னாள் மணிகண்ட ஒன்றிய பெருந்தலைவர் கமலம் கருப்பையா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதிதாசன், முன்னாள் துணைத் தலைவர் ரத்தினம், கிராம நிர்வாக அலுவலர் நவீன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். ரோட்டரி சங்கம் மாவட்ட செயலர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டம் ஆர் ஐ டி மூவாயிரம் ரொட்டேரியன் ஜெயிண்ட் மைக்கேல் ஜூடி சிறப்பு விருந்தினராகவும் மற்றும் திருச்சி மாவட்டம் சக்தி ரோட்டரி சங்கத்தின் சபீனா சம்பத், நிஷா, அமுதா, சுபாஷினி, செயின்ட் ஜோசப் பணிமனைகளின் அதிபர் அருள்முனைவர் பவுல்ராஜ் மைக்கேல் சேசா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி குளத்தை கிராம மக்களுக்கு அர்ப்பணித்து வைத்தனர். கல்லூரியின் செயலர் அருள்முனைவர் ஆரோக்கியசாமி சேவியர் சேசா, முதல்வர் அருள்முனைவர் மரியதாஸ் சேசா, விரிவாக்கத்துறை செப்படி இயக்குனர் அருள்முனைவர் சகாயராஜ் சேசா அவர்களின் ஆலோசனைப்படியும் வழிகாட்டுதலின்படியும் விரிவாக்கத்துறையின் முதுநிலை ஒருங்கிணைப்பாளர் லெனின் திட்டத்தின் பயனையும் அதன் செயல்பாடுகளையும் பொறுப்புகளையும் எடுத்து கூறி வந்தவர்களை வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சார்பாக இளநிலை பொறியாளர் ஜோதி, மாத்தூர் ஊராட்சி மன்ற செயலர் பிரான்சிஸ், ரொட்டேரியன்களான சசிகலா, சூசன் செரியன் மற்றும் மாத்தூர் கிராம மக்கள் என நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பதினைந்தரை ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளத்தை சுத்தம் செய்து அதில் ஏழு ஏக்கர் மட்டும் குளம் தூர்வாரப்பட்டு எடுக்கப்பட்ட மணல் அருகில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகங்களில் நிரவப்பட்டது. மழைக்காலங்களில் பள்ளி வளாகத்தில் மழை நீரால் ஏற்படும் பாதிப்பை தடுக்கவும் மழை நீரானது உள்ளே வராமல் தடுக்கவும் மேட்டு இடமாக்கி சுற்றிலும் கரை அமைத்து இக்கரையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இக்குளம் சீரமைக்கப்பட்டதன் வழியாக கிராமத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளின் நீர்மட்டம் உயரும். மேலும் இருபத்தைந்து முதல் முப்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் சிறு விவசாயிகள் பயனடைவார்கள். மழைக்காலங்களில் சுமார் ஐந்து லட்சம் கன அடிக்கு மேலும் நீர் சேமிக்க முடியும். மேலும் ஆயிரம் சதுரம் அடியில் இருநூத்தி ஐம்பது மரக்கன்றுகளை கொண்டு சிறு குறுங்காடு அமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு சுமார் ஐந்து லட்சத்திற்கு மேல் செலவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவாக்கத்துறையின் முதுநிலை ஒருங்கிணைப்பாளர் லெனின் மற்ற ஒருங்கிணைப்பாளர்கள் மாத்தூர் ஊராட்சி மன்ற அலுவலர் மற்றும் பணியாளர்கள் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மேலும் இத்திட்டம் நீர்வள பாதுகாப்பும் நீர் மேலாண்மைக்கும் மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கும் பயன்பட உள்ளது.